ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோவில் நாவல் பழத்தில் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த அல்வா கொஞ்சம் புளிப்பு சுவையோட நல்ல டேஸ்டியாக இருக்கும். வித்தியாசமான அல்வா ட்ரை பண்ணணுன்னு நினச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வா பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு நாவல் பழம் எடுத்திருக்கேன். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பழம் இருக்கும். பழங்களை நல்லா தண்ணியில் கழுவிட்டு சதை பகுதியை மட்டும் கத்தி வச்சு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டிய பழங்களை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட முக்கால் கப் அல்லது ஒரு கப் கார்ன்ஃப்ளவர், முந்நூறு கிராம் சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி, இது எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிக்கிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒன்றா திரண்டு வர்றது தான் அல்வா பதம். இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக வர்றதுக்காக நான் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படலாம். நெய் தடவிய ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. ஆறு பாதாம் பருப்பை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தோல் உரித்து நீள வாக்கில் கட் பண்ணி அல்வா மேலே தூவி விட்டுருக்கேன்.
வெயிட், நான் சொல்கிறேன். அம்மா நம்பர்.
ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.